ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பீஃபை வச்சு ஒரு சூப்பரான ஒரு எண்ணெய் சுக்கா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நிறைய மசாலா பொருட்கள் கிடையாது. சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக நல்ல ருசியான பீஃப் சுக்கா ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த பீஃப் கறியை சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவு பொடிசனமாக வெட்டணும். இதை இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயத்தை எடுத்து இப்படி உரித்து வச்சுருக்கேன். இது இந்த உரலில் போட்டு நல்லா இடித்து எடுத்துப்போம். இப்போ இந்த வெங்காயத்தை தட்டி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டு. ஒரு ஒம்பது பல் பூண்டு எடுத்திருக்கேன். அந்த பூண்டையும் உரலில் போட்டு தட்டி எடுத்துக்கலாம். இந்த பூண்டையும் தட்டி எடுத்துட்டோம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா ஹீட் ஆகிட்டு சன்ஃப்ளவர் ஆயில் ஏதாவது சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு கொஞ்சம் நிறைய எண்ணெய் சேர்க்கணும். நான் ஒரு நூற்றம்பது எம்எல் போல் சேர்த்துருப்பேன். நல்லா சூடாகிட்டு இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்துருவோம். வெங்காயத்தை வெட்டி போடுறதோட இப்படி உரலை இடித்து போடும்போது அது டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். வெங்காயம் பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ இதில் கொஞ்சமாக ரம்பேலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டை இதில் சேர்த்துருவோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த கறியை இதில் சேர்த்துருவோம். நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு தான் கறி எடுத்து வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு கறி எடுத்துக்கிடுங்க. இந்த டிஷ்ஷுக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் நிறைய இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தெருவே மணக்கிற அளவுக்கு டேஸ்ட் இருக்குமான்னு தெரியாது, பக்கத்து வீட்டு அளவுக்காவது வாசம் இருக்கும். பீஃப் கறியை பொறுத்த வரைக்கும் குக்கரில் வேக வச்சா தான் கொஞ்சம் நல்லா வேகும். இது கொஞ்சம் இளங்கறிங்கிறதுனால நான் ச கடாயிலே வச்சு செய்கிறேன். கறிக்கு தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் போட்டுக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். வேறு எதுவும் மசாலாவும் இதுக்கு கிடையாது, இது மட்டும்தான். அதனால் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எல்லா பொருட்களையுமே சேர்த்துக்கிடுங்க. நான் கால் கிலோ அளவுக்கு தான் கறி எடுத்திருக்கேன். அதனால் எல்லாமே கம்மியாக தான் போட்டிருக்கேன். இதுக்கு தகுந்த மாதிரி வேறு எந்த மசாலாவும் இதில் சேர்க்கலைங்கிறதுனால நீங்கள் பார்த்து காரத்துக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து பார்த்து போட்டுக்கிடுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய கறி அளவு பொறுத்து எடுத்து போட்டுக்கிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். இது இந்த எண்ணெயிலே கறி நல்லா வெந்து வரட்டு. நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். இந்த எண்ணெயிலே நல்லா வெந்து வரும்போது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு இருபது நிமிஷம் கிட்ட ஆகிட்டு பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. நம்ம இடையில இடையில அப்பப்போ இப்படி கிளறி விட்டுக்கணும். கறி நல்லா வெந்து வந்துட்டு பார்த்துடலாம், கொஞ்சம் ஆறட்டு. இப்போ நல்லா வெந்துட்டு இந்த பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நம்மளுடைய பீப் எண்ணெய் சுக்கா ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.